ஏன் அந்த பையன் பேசுறான் அப்படின்னா, சபையில அந்த போதகர் சரியான சத்தியத்தில் நடத்தல, அதுதான் உண்மைப்பா. என்னப்பா அப்போ இப்பெல்லாம் வந்து தீர்க்கதரிசி இல்லையா? எபேசியர்ல நம்ம வந்து வாசிக்கிறோமே, தீர்க்கதரிசி இருக்கிறாங்களே, அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், போதகர்கள் இவங்கெல்லாம் சபை வளர்ச்சிக்காக வந்து இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து என்னன்னா வசனத்தை வந்து என்னன்னா எடுத்து வந்து காட்டலாம். முதல் காரியம் வந்து நம்ம அறிஞ்சுக்கொள்ளணும், இப்பொழுது என்ன விதமான அழைப்பு வந்து செயல்பட்டு இருக்குது நம்ம வந்து பார்க்கணும். அப்போ ஆண்டவர் எதுக்கு தீர்க்க தரிசனம் வரம் கொடுத்தாரு அப்படின்னு நடுவில் ஒருத்தர் கேள்வி கேட்பாங்க. முதல் காரியம் நம்ம விளங்கி கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம இருக்கிறது புதிய ஏற்பாட்டு காலத்துல இருக்கிறோம். ஏதோ அப்படியே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி எரேமியா தீர்க்க தரிசனம் உரைக்கிற மாதிரி, ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைக்கிற மாதிரி, நாகும், ஆபகூக், செப்பனியா இவங்க எல்லாருமே அப்படியே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி தீர்க்க தரிசனம் சொன்னது போல இதே இப்பவும் நடக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் முடிஞ்சிருச்சு. அந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் கிறிஸ்துவை மையப்படுத்தி வந்த தீர்க்க தரிசனம். இயேசு கிறிஸ்து மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு, இயேசு கிறிஸ்து மட்டும்தான் உங்களுக்கு ரிஸ்டோர் பண்ணுவாருன்னு சொல்லி அவரை மையமாய் வைத்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள். அதுல நிறைய தீர்க்க தரிசனம் இயேசுக்குள்ளாக நடந்து முடிஞ்சிருச்சு. இயேசு